Welcome to Pragana Tamil World. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மோசடி நபர்களிடம் இருந்து நம்மளோட ஸ்மார்ட் போனை எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு இந்திய அரசாங்கம் வெளியிட்ட ஒரு ஆப்பை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க உங்க போன்ல இருக்க வேண்டிய மஸ்ட் ஆப்ல அந்த ஆப்பும் ஒன்று தான். அந்த ஆப் பேரு ஒண்ணு இல்ல, கவாச். எம் கவாச்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்திய அரசாங்கத்தால வெளியிடப்பட்டது. அதுல நிறைய சேஞ்சஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல M-Kavach two, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஆண்ட்ராய்டு போன், அதாவது உங்க போனை வந்து பாதுகாக்க நம்மளோட இந்திய அரசாங்கத்தால வெளியிடப்பட்டது. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், ரீசெண்டாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன் மோசடி, ஆன்லைன்ல நிறைய தப்பு நடக்குது, நடந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? இப்ப ரீசெண்டா கூட லாஸ்ட் ஆறு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து ஆன்லைன் மோசடி, அதுவும் வாட்ஸ்அப்பு, டெலிகிராம் அந்த மாதிரி நடக்குது. நீங்களும் உங்களோட பிளே ஸ்டோர்ல போயிட்டு எம் கவாச் அப்படின்னு நீங்க போட்டாலே உங்களுக்கு இந்த டூன்னு வந்துரும். இன்ஸ்டால்னு கொடுங்க, சரிங்களா? இப்ப அந்த ஆப் வந்து இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு இந்தியன் கவர்மெண்டால தான் அனௌன்ஸ் பண்ணப்பட்ட ஆப், சரிங்களா? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து சைபர் குற்றங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்க நேரத்துல உங்க ஸ்மா நம்மளோட ஸ்மார்ட் போனை வந்து பாதுகாப்புங்கிறது நம்மளோட மிக முக்கியமானது இல்லைங்களா? அது ரொம்ப கம்மியான எம்பி தான். ஒன்னே இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இன்ஸ்டால் ஆன இந்த ஆப் என்னென்ன பண்ணுதுங்கிறத பாருங்க. ஃபர்ஸ்ட் ஹிடன் ஆப், உங்க போன்ல ஏதாவது ஹிடன் ஆப் இருந்தா இந்த ஆப் வந்து உங்களால வந்து கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆப் வந்து உங்க போன்ல ஏதாவது ஹிடன் ஆப் இருந்தா. அதுக்கப்புறம் செக்யூரிட்டி அட்வைசர், ஏதாவது நீங்க போன்ல ஏதாவது தப்பா கான்ஃபிகர் பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் உங்களுக்கு எடுத்து சொல்லும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா த்ரெட் அனலைசர், ஏதாவது உங்க போன்ல ஏதாவது ரிஸ்கானது எது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் வந்து இது உங்களுக்கு அனலைஸ் பண்ணி சொல்லும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா adware scan, show application connecting ad service அப்படின்னு சொல்லுது, சரிங்களா? அதுக்கப்புறம் செக் ஆல் the statics, எல்லாத்தோட ஆப்பையும் உங்களுக்கு இது பண்ணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த வைரஸ், ஸ்பைவேர் போன்ற பிற அச்சுறுத்தல், அதாவது இந்த உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த மால்வேர் அப்டேட் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, வைரஸ் அப்டேட், அதுல இருந்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்க போனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்டி வைரஸ் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க போனை வந்து இது பாதுகாக்கும், சரிங்களா? அது வரை நம்ம இதை பயப்பட வேண்டாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்திய கவர்மெண்ட் தான். அதுக்கப்புறம் இந்த ஆப் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஸ்மார்ட் போன்ல இருக்கும் தெரியுமா, வைஃபை, கேமரா, அதுல இருந்து இருக்க தரவுகளை யாரும் திருட முடியாத வகையில உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்க போன்ல வைஃபை மூலமாகவோ கேமரா மூலமாகவோ ப்ளூடூத் மூலமாகவோ எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து ரொம்ப இது வந்து கட்டுப்படுத்துது, சரிங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் தேவையற்ற கால்கள் வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா தேவையற்ற கால்கள் மற்றும் எஸ்எம்எஸ்ஸையும் தடுக்குது. நான் இப்ப ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன இருக்குன்னா, அகரம் இது வந்து இந்த போன் நம்ம தொலைஞ்சா கூட இந்த Google theft protection feature safeguard your device, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அன்ஆத்தரைஸ். இப்ப கெட் ஸ்டார்ட்னு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது என்ன சொல்லுதுன்னா welcome to இது இருக்கு. எல்லா இது என்ன சொல்லுதுன்னா கிராண்ட் அக்சஸ் கொடுக்க சொல்லுது. நானும் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு என்னென்ன அக்சஸ் தேவையோ அதெல்லாம் கொடுக்குறேன். நின்னுங்க, அதுக்கு என்ன அக்சஸ்லாம் கொடுக்குறேன், permit use இது டேஞ்சரஸ் அப்படிங்குது, ஓகே அப்படிங்கிறேன். அதாவது நம்ம அலோ அக்சஸ் கொடுக்கறது தான், சரிங்களா? இந்த ஹைலி இந்த track device is highly sensitive permission அப்படின்னு ஓகே அப்படின்னு நான் கொடுத்துட்டேன், சரிங்களா? நான் இந்த டிவைஸ்க்கு வந்து நான் எல்லாமே கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது ஒரு இந்தியன் கவர்மெண்ட் இதுதான், சரிங்களா? இப்போ வந்து இந்த ஆப் வந்து இதாயிடுச்சு, இன்ஸ்டால் ஆயிட்டு ஒவ்வொரு இது இருக்கு. ஸோ ஹிடன் ஆப் வேணும் அப்படின்னா நீங்க ஹிடன் ஆப்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே ஒவ்வொன்று அது ஒவ்வொன்றா இருக்கு. வாங்க நம்ம அந்த ஆப்பை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்னு பாக்குறேன். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல எல்லா ஆப்ஷனும் இருக்கு. இதுல என்னென்ன ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஏதாவது நம்ம போன்ல வந்து த்ரெட் இருக்காது நம்ம பார்ப்போம், சரிங்களா? நின்னுங்க, நான் இப்போ click the app perform initial scan, click the இதை வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணுது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து அந்த ஆப்போட சிம்பிளை கிளிக் பண்ண சொல்லிச்சு, நானும் கிளிக் பண்றேன். ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ரிஸ்கி ஆப் இருக்கா அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கவாச் ஆப் வந்து உங்க உங்க போன்ல ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அதை ஸ்கேன் பண்ணி சொல்லும். சரி, நம்ம ஷார்ட்டா இதோட முக்கிய அம்சங்கள் எல்லாம் பாத்துடலாம், சரிங்களா? அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கவாச் டூங்கிற ஆப் வந்து உங்க போன்ல தீங்கு விளைக்கும் பயன்பாடுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா ஸ்கேன் பண்ணுது பாத்தீங்களா, இது கண்டுபிடிக்கப்படுது. அதே மாதிரி உங்க போன்ல ஏதாவது மறைக்கப்பட்ட அல்லது தடை செய்யப்பட்ட பகுதி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது ஆகுது. இப்ப வாரு பாருங்க, அந்த ஏதாவது வைரஸ் இருக்கா, லைக்லி ரிஸ்கா, அகரா லைக்லி நான் ரிஸ்கி, அகரா ஆப் வித் ஆட்ஸ், அதுக்கப்புறம் வந்து மிஸ்கான்ஃபிகர்ட், அதாவது ரெண்டு செட்டிங்ஸ் வந்து நான் மிஸ்கான்ஃபிகர் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் மால் இந்த வைரஸ் ஆப்லாம் எதுவும் இல்லை, மூணு ரிஸ்கி ஆப்ஸ் இருக்குன்னு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா want to send the notification allow, என்னென்ன ஆப்லாம் ரிஸ்கி ஆப் இருக்கு அப்படின்னு இருக்கிறதையும் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா என்னன்னா என்னெல்லாம் ரிஸ்கி ஆகுதுன்னா ஒரு கேமை காட்டுறது, அதாவது வேர்டு சென்சரி அப்படின்னு, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு லாக்குன்னு என்கிட்ட ஒன்று இருக்கு. இந்த மூணு ஆப் வந்து லைக் ரிஸ்கி அப்படிங்குது. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நீங்களும் ஸ்டார்ட் ஸ்கேன் வந்து நீங்க கொடுத்துட்டு நீங்க த்ரெட் அனலைஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மிஸ்கான்ஃபிகரேஷன் எல்லாம் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கூட நீங்க கொடுத்துக்கலாம். ஆப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஸ்கேன் now அப்படின்னா உங்க போன்ல இருக்கிற அதாவது உங்க போன்ல இருக்கிற எல்லா ஆப்பையும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணும். உங்களுக்கு இதோட முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னா புல்லட் பாயிண்ட்ஸ் மாதிரி பாத்துக்கலாம். அதாவது உங்க போன்ல ஏதாவது தீங்கு விளைவிக்கிறதுக்கு இருந்தா ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அது போல உங்க போன்ல ஏதாவது மறைக்கப்பட்ட தடைப்பட்ட ஆப் ஏதாவது இருந்தா அதை உங்களுக்கு அடையாளம் காட்டும். உங்க போனில் இருக்கும் ஹார்ட்வேரை குறித்து எச்சரிக்கை பண்ணும். அதாவது உங்க போன்ல இருக்கிற ஹார்ட்வேரை குறித்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் இது பண்ணும். அதுக்கப்புறம் தவறான எஸ்எம்எஸ் அல்லது அழைப்புகள் வந்தாலும் உங்களை எச்சரிக்கும். அதாவது தவறான அழைப்புகள் அல்லது எச்சரிக்கை, அந்த ஸ்பாம் கால் இதெல்லாம் வந்துச்சுன்னா உங்களை கண்டிப்பா வந்து அது எச்சரிக்கும். அது மாதிரி நீண்ட காலமாக புதுப்பிக்கப்படாத பயன்பாடுகளை குறித்து உங்களுக்கு தெரியும். அதாவது ரொம்ப நேரம் நீங்க யூஸே பண்ணாத ஆப் இருந்தாலும் குறிக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் இது முக்கியமான பயன்பாடு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்க டிஜிட்டல் பயன், உங்களோட டிஜிட்டல், அதாவது நீங்க ஆன்லைன்ல சேவ் இது பண்றீங்க இல்லைங்களா, அது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப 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 யூஸ் ஆகும், சரிங்களா? எந்த ஆப்பை ஸ்கேன் பண்ண போறீங்க அப்படின்னு கேக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இருக்கிற எல்லாமே நீங்க வந்து ஆப் அப் டு டேட் என்னென்ன இருக்குன்னு பாக்குது. அதுல இருக்கிற எல்லாமே பாஸ்ட் சிக்ஸ் மந்த் எல்லாமே இல்லைங்குது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இது புது போன்னால இது உங்களுக்கு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஏதாவது ஹிடன் அப்ளிகேஷன் இருக்கா அப்படின்னு பாத்துக்கலாம். செக்யூரிட்டி அட்வைசர், அதாவது செக்யூரிட்டி அட்வைசர் ஏதாவது இருக்கான்னு கேக்குது பாருங்க. செக்யூரிட்டி அட்வைசர்னா என்ன பாருங்க, ஹாட்ஸ்பாட் ஸ்டேட்டஸ் டிசேபிள்டு, ஏன்னா எது எது டிசேபிள்டா இருக்கு, எது எது இருக்கு, லாக் ஸ்கிரீன் ஸ்டேட்டஸ் வந்து டிசேபிளா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஷோ பவர் ஸ்டேட்டஸ் எனேபிள்டு அதா இருக்கு. ஸோ இதுல வந்து செக்யூரிட்டி அட்வைசர் வந்து பாத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து சொல்லும். ஸோ அதனால உங்க போன்ல வந்து மஸ்ட் இருக்க வேண்டிய வந்தது வந்து இதுதான். இது வந்து ஐபோனுக்கு ஒர்க் ஆகாதுன்னு தான் நினைக்கிறேன். இது ஆண்ட்ராய்டுக்கு மட்டும் தான் ஒர்க் ஆகுது. ஏன்னா இது ஆண்ட்ராய்டுக்காண்டி தான் இந்திய அரசாங்கத்தால செயல்படுத்தப்பட்ட ஆப். நீங்களும் இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு மத்திய அரசு வெளியிட்டு நம்ம போன்ல வந்து பாத்தீங்கன்னா அன்னெசரியா இந்த வைரஸ் அட்டாக்ல இருந்தும் தெரியாதவங்க இருந்து நம்ம போன்ல இருந்து டேட்டாவை திருடாம இருக்கிறதுக்கு தான் இந்த ஆப் வந்து மிக மிக யூஸ் ஆகுது. இந்த ஆப்பை நீங்களே வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆப்பை நீங்க இதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க ஜஸ்ட் நீங்க மத்த ஆப்பெல்லாம் நீங்க இன்ஸ்டால் பண்ணி வைக்கிற மாதிரி நீங்களும் பிளே ஸ்டோர்ல போயிட்டு இந்த ஆப்பை வந்து நீங்க உங்க போன்ல இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இது பண்ணும் போதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ரொம்பவே எளிமையாக இருக்கும். ஸோ வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்க மறக்காம யூஸ் பண்ணுங்க. சின்ன சின்ன இதுதான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சின்ன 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 ஆப் தான் நம்மளோட போனையே பாதுகாக்கும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்கும் தெரியுது இல்லைங்களா? அதுக்கப்புறம் நம்ம போன் தொலைஞ்சா கூட நம்மளோட போன்ல இருக்கிற டேட்டாவை யாரும் யூஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு கூட இந்த ஆப்பை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். M-Kavach two, அதாவது கவாச்சினாலே பாதுகாப்புன்னு தான் அர்த்தம், சரிங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா இது ஹைதராபாத்ல இருக்க சிடிசிங்கிறது மூலமா தான், நம்ம இந்திய அரசாங்கத்து மூலமா தான் இது உருவாக்கப்பட்டது. அதனால நீங்க மறக்காம இந்த ஆப்பை வந்து நீங்க உங்க ஸ்மார்ட் போனை, அதாவது நீங்க உங்க போனை பாதுகாக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்க ஈஸியா பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். ரொம்பவும் வந்து பாத்தீங்கன்னா சைஸும் ரொம்ப கம்மி தான். அதுக்கப்புறம் இந்த ஆப் மாத்திரம் உங்களுக்கு தொலைந்துருச்சு, இந்த இந்த ஆப், அதாவது இந்த நீங்க ஒரு நீங்க இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண உங்க போன் தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது உங்க போன் தொலைஞ்சு போயிடுச்சு திருடு போயிருந்தா கூட உங்க ஸ்மார்ட் போன்ல இருக்கிற தகவலை திருடர்கள் கையில கிடைக்காம அழிக்கவும் முடியும். இது மூலமா உங்க போன்ல இருக்கிற தகவல் பாதுகாப்பதுடன் மோசடியான நபர் கையில போகாம இருக்கும். நீங்க மறக்காம எல்லோரும் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. கண்டிப்பா இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்க போனோட டேட்டா எல்லாத்தையும் சேவ் பண்ணிருங்க. இதுல இருக்கிற ஆப்ஷனை ஒவ்வொன்றையும் நீங்களே பாருங்க. நானும் இப்பதான் இன்ஸ்டால் பண்ணிட்டு தான் உங்ககிட்ட பண்ணேன். தேவைப்பட்டா திரும்ப கூட நம்ம என்ன ரிஸ்க் இருக்கிறதெல்லாம் ஸ்கேன் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த ஆப் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். Bye, take care.